பறிக்காதே பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே.
பாஜக தலைமையிலான மத்திய அரசின் வெள்ளை அறிக்கைக்கு எதிராக பிரதமர் மோடி அரசின் 10 ஆண்டு கால ஆட்சி குறித்து காங்கிரஸ் கட்சி கருப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கு.
ஒரு பக்கம் கருப்பு சின்னம் கருப்பு அறிக்கை, இன்னொரு பக்கம் சிவப்பு போராட்டம். எந்த பக்கம் பார்த்தாலும் பாஜகவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரில இருக்கு.
A democracy that was envisaged as a union of states is slowly and steadily being crippled into an undemocratic.
Odisha மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் பாஜகவோட ரகசிய கூட்டணி வச்சு மக்களை வஞ்சித்து வரதாவும் ராகுல் அவர்கள் குற்றம் சாட்டி இருக்காரு.
अगर मेजोरिटी आबादी को आपने कुछ नहीं दिया।
மத்திய அரசோட நிதி பகிர்வு மக்களுக்கு எடுத்து சொல்ற மாதிரி திமுக சார்பில் இன்னைக்கு அல்வா கொடுத்து நூதன முறையில போராட்டம் நடத்தி இருக்காங்க. அதாகப்பட்டது மகாஜனங்களே. செல்லக்குட்டி, குழந்தைக்கு பர்த்டேன்னு சொன்னாங்க, ஆனா யாரையுமே காணுமே.
ஒருவேளை ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்களோ? நான் அப்பவே சொன்னேன் சீக்கிரம் வாங்கன்னு. குழந்தையோட பேரண்ட்ஸ் வேற காணோம்.
வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆமா, ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க, கிஃப்ட் ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
கிஃப்ட் தானே, அது கார்ல இருக்கு. போன் பண்ணா டிரைவர் எடுத்துட்டு வருவாரு.
அப்ப நீங்க முன்னெச்சரிக்கையா வந்து மண்டபத்தை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா?
இதுல என்னங்க முன்னெச்சரிக்கை இருக்கு? முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருந்தா பின்னாடி அவர் எடுத்துட்டு வர போறாரு.
முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தா பின்னாடி வருமா? என்னங்க அதிமுக பாஜக உறவு மாதிரி மர்மமாவே பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க, அவர் சொல்றதுக்கும் அவங்க உறவுக்கும் என்னங்க சம்பந்தம்?
செல்லக்குட்டி, சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, ஆனா கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா தானே வருது.
ஏங்க, என்னதான் கூட்டணிக்காக கதவு திறந்தே இருக்குன்னு அமித்ஷா சொன்னாலும் பாஜகவுக்கு கதவு மூடப்பட்டுருச்சுன்னு நம்ம ஜெயக்குமார் ஆணித்தரமா சொல்லிட்டாரே, இதுக்கப்புறமுமா சந்தேகப்படுறீங்க?
சந்தேகப்படாம எப்படி இருக்க முடியும்? திமுகவும் காங்கிரஸும் எந்த நிலைப்பாட்டில் இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுமே. பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளுக்கும் மோடி தான் பிரதமர் வேட்பாளர்ன்றது தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக மத்தியில ஆட்சியில யாரை முன்னிறுத்துதுன்னு சொல்ல முடியுமா?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது தேர்தலுக்கு முன்னாடி இல்லைனாலும் தேர்தலுக்கு அப்புறமா அதிமுகவோட ஆதரவு பாஜகவுக்கு தான் இருக்கும். அண்ணாமலைஜியை திட்டுற அளவுக்கு மோடிஜியை திட்டுறாங்களா இல்ல விமர்சிக்கிறாங்களா? நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, புரியும்.
நீங்க சொல்றது கொஞ்சம் புரியுற மாதிரியும் இருக்கு, குழப்பமாவும் இருக்கு.
செல்லக்குட்டி, ரொம்பலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நம்ம அண்ணியார பாரு, டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல.
அண்ணி யாரா? யார சொல்றீங்க?
ஏங்க, அண்ணி யாருன்னா தமிழ்நாட்டுக்கே தெரியும், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தான்னு. உங்களுக்கு தெரியாதா?
அட ஆமாங்க, மறந்தே போயிட்டேன். அவங்களுக்கு என்ன தில்லுன்னு சொல்றீங்க?
எந்த கூட்டணியாக இருந்தாலும் 14+1 இதுதான் தேமுதிகவோட நிலைப்பாடுன்னு டக்குன்னு சொல்லியிருக்காங்களே.
தலைக்கு எவ்வளவு தில்லு பாத்தியா?
14 பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் யார் தருகிறார்களோ அந்த கட்சியோட தான் நம்ம கூட்டணி போகணும்.
இதுல என்னங்க தப்பு? தேமுதிகவும் தமிழ்நாட்டுல எதிர்கட்சின்ற அந்தஸ்துல இருந்தது தானே. என்ன இப்ப கேப்டன் இல்ல?
அது இல்லைங்க, கொள்கை என்ன கோட்பாடு என்னன்னு எல்லாம் கவலைப்படாம யாரு அதிக சீட்டு கொடுக்கறாங்களோ அவங்க கூட கூட்டணினா மக்கள் ஏத்துக்குவாங்களா?
இந்த சந்தேகம் வர்றது சகஜம்தான். இத பத்தி செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பதிலும் சொல்லியிருக்காங்க. சமூக நீதி சித்தாந்த ரீதியான கட்சி தான் தேமுதிக, அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
எனக்கு இதுல என்ன சந்தேகம்னா, சமூக நீதி பேசுற கட்சிகள் எப்படி பாஜகவோட கூட்டணி அமைக்க முடியும்?
ஆட, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா.
ஆனா தம்பி, பிரதமரே நாடாளுமன்றத்தில் அரசியல் பண்றது தான் ஏத்துக்க முடியல.
ஆமாங்க, நாங்க 400 சீட்டுக்கு மேல ஜெயிப்போம், நீங்க 40 சீட்டு கூட ஜெயிக்க மாட்டீங்கன்னு ஆணவத்துல ரொம்ப பேசிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு வெள்ள பாதிப்பால ஏற்பட்ட பிரச்சனைக்கு நிதி ஒதுக்கீடு பண்ண முடியல, மணிப்பூர்ல ஏற்பட்ட வன்முறைக்கு வாயை திறந்து வெளிப்படையா பேச முடியல. இதுல 10 வருஷம் பாஜக ஆட்சி தான் பெஸ்ட்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க போறாங்களாம்.
இவங்க வெள்ளை அறிக்கை கொடுத்தா நாம கருப்பு அறிக்கை கொடுத்துட வேண்டியது தானே.
கருப்பறிக்கையா? அது எப்படிங்க கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியுமான்னு கேட்காத, கொடுத்தாச்சு. பாஜக தலைமையிலான மத்திய அரசின் வெள்ளை அறிக்கைக்கு எதிராக பிரதமர் மோடி அரசின் 10 ஆண்டு கால ஆட்சி குறித்து காங்கிரஸ் கட்சி கருப்பு அறிக்கை வெளியிட்டிருக்கு. இந்த அறிக்கையை காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
சூப்பர் மேட்டர் சார், பாஜகவுடைய தலகணத்துக்கு சரியான அடியா இருக்கும்.
ஆமா தம்பி, கருப்பு அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை பத்தி பேசியிருக்காரு. நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசும்போதெல்லாம் தனது அரசின் தோல்விகளை மறைக்கிறாரு. அதே நேரத்தில் நாங்கள் அரசின் தோல்வி குறித்து பேசும் போதெல்லாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதனால கருப்பு அறிக்கை வெளியிட்டு மோடி அரசின் தோல்விகளை மக்களுக்கு எடுத்து கூறுகிறோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நாட்டில் ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் பாஜகவால் 411 எம்எல்ஏக்கள் வாங்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பல காங்கிரஸ் அரசுகளை கவிழ்த்துள்ளனர். அவர்கள் ஜனநாயகத்தை அழிக்கிறார்கள் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ब्लैक पेपर इस सरकार के खिलाफ, और इसकी बात कभी बीजेपी की सरकार नहीं करती तो पूरे देश में चीफ मिनिस्टर तुम्हारे ही होते थे। ये गिरा गिरा के चीफ मिनिस्टर नहीं बना सकते। और यहाँ से जो कांग्रेस वालों को आपने ले रहे हैं, लेकर जो सरकारें बना रहे हैं और उन्हीं से गालियां दिला रहे हैं।
கரெக்டா தாங்க சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துல பேசுறத பார்த்தா காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கிற மாதிரியும் பாஜக எதிர்கட்சியா இருக்கிற மாதிரியும் தெரியுதுன்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, ஸ்பெயின்ல இருந்து வந்த உடனே செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரே, அதுதானே சொல்றீங்க? பார்த்தேன் ரசித்தேன் சிரித்தேன்னு சம ரைமிங்கா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு.
பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன், சிரித்தேன். ஏன்னா பிஜேபி தான் எதிர்கட்சி மாதிரியும் காங்கிரஸ் தான் ஆளுங்கட்சி மாதிரியும் அவர் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவர் வந்து எதிர்கட்சியாக அவர் செயல்பட்டுக்கிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இதுதான் புரியாத புதிராக இருக்குது.
ஒரு பக்கம் கருப்பு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் கருப்பு சட்டை போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
கருப்பு சட்டை போராட்டமா?
ஆமாங்க, மத்திய இடைக்கால பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காததை கண்டிச்சும் வெள்ள நிவாரணம் தராததை கண்டிச்சும் நாடாளுமன்ற வளாகத்துல இருக்கிற காந்தி சிலை முன்பு திமுக கூட்டணி கட்சி எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
பறிக்காதே, பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு.
இதை பத்தி ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிதிநிலை அறிக்கையில தமிழகம் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது, 10 ஆண்டு காலத்தில் 15 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில சொல்லப்பட்டு 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை 2024 வரைக்கும் கட்டுமான பணிகள் கூட நடக்காமல் கிடக்கிறதே, என்ன காரணம்? இந்தியாவின் மற்ற மாநிலங்களில் எல்லாம் எய்ம்ஸ் அமைத்தவர்கள் தமிழகத்தில் மட்டும் அமைக்காமல் போனதற்கு என்ன காரணம்? தமிழகத்திற்கு மட்டும் ஏன் இந்த ஓரவஞ்சனை? தமிழக மக்கள் இளித்த வாயர்களா? இல்லை பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை என்பதுதான் காரணமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாரு. தமிழ்நாட்டு மக்கள் நலனை முழுமையாக புறக்கணித்து தமிழக வளர்ச்சிக்கு கிஞ்சித்தும் அக்கறை இல்லாமல் ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரித்து அளித்துள்ளார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இந்த நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புவார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அண்ணல் காந்தியடிகள் சிலைக்கு முன்னால் கருப்பு சின்னம் அணிந்து போராட்டம் நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு கருப்பு சின்னம் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்காங்க.
ஆமா சார், ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கு அப்புறமா நாட்டுல வரி வசூல் அதிகமா நடந்திருக்கிறதா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனா மாநிலங்களுக்கான ஜிஎஸ்டி இழப்பீட்டு தொகையை இந்த வருஷம் கொடுக்காம இருக்கிறது பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே குறிப்பிட்டிருந்தாரு. இதனால இந்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு 20,000 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்காமே.
அடேங்கப்பா, அவ்வளவு இழப்பா! பாஜகவை பொறுத்த வரைக்கும் இருக்கவே இருக்கு ராமர் கோவில், அதை வச்சு எப்படியாவது ஜெயிச்சிடலாம்னு கனவு காண்றாங்க. இந்த கனவு கண்டுட்டு இருக்கும் போது சமூக நீதி பத்தியும் மதச்சார்பின்மை பத்தியும் பேச வந்துட்டாங்க. இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம்.
அதுதாங்க பாஜகவோட பாலிடிக்ஸ் பாலிசி. வெறுப்பு அரசியலை வச்சு பொழப்பு நடத்துறது தான் பாஜக.
கரெக்டா சொன்ன தம்பி. ஒடிசாவில் நியாய யாத்திரை மேற்கொண்டிருக்கிற ராகுல் காந்தி அவர்கள் கூட இதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. பாஜக RSS நாட்டில் வெறுப்பை மட்டுமே விதைக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றன. பழங்குடியினர், தலித்துகள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்களுக்கு அவர்களது ஆட்சியில் நீதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, ஒடிசா மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் பாஜகவோட ரகசிய கூட்டணி வச்சு மக்களை வஞ்சித்து வரதாவும் ராகுல் அவர்கள் குற்றம் சாட்டி இருக்காரு.
दलित, आदिवासी, पिछड़े हो की कितनी आबादी है? 73% है, और आप उनको कहीं भी जगह नहीं देते हो और फिर चाहते हो कि भारत जुड़ जाए। कैसे जुड़ेगा अगर मेजोरिटी आबादी को आपने कुछ नहीं दिया?
மாநிலத்துல ரகசிய கூட்டணி வச்சுக்கிறது, இல்லைன்னா ஆட்சியை கவிழ்த்துறது, இந்த மாதிரி மோசமான அரசியலை நடத்திக்கிட்டு இருக்கு பாஜக.
எதிர்க்கும் அரசியல்ல அந்த மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான நிதியை கொடுக்காம விடுறது இதுவும் பாஜகவோட அரசியல் முகம்தான்.
கரெக்டா சொன்னடி செல்லக்குட்டி. மத்திய பாஜக அரசை கண்டிச்சு கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் அம்மாநில அமைச்சர்கள் டெல்லியில போராட்டம் நடத்தியிருக்காங்க. பாத்தியா?
ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரும் அமைச்சர்களும் மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில போராட்டம் நடத்தியிருக்காங்களா? இது உண்மையிலேயே மத்திய பாஜக அரசாங்கத்தோட கேவலமான ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான்.
ஆமா தம்பி, போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் பதாகைகள் ஏந்தியபடி மத்திய பாஜக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினாங்க. இந்த போராட்டத்தில் பேசிய கேரள முதல்வர் பினராயி விஜயன், இந்தியாவின் கூட்டாட்சி கட்டமைப்பை பாதுகாக்க ஒன்றிணைந்துள்ளோம், அனைத்து மாநிலங்களையும் சமமாக நடத்துவதை உறுதி செய்வதை வலியுறுத்தி போராட்டம் நடத்துகிறோம். பிப்ரவரி 8ஆம் தேதி இந்திய வரலாற்றில் ஓர் சிவப்பு எழுத்து தினமாக இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு.
We are at a historical juncture of the Indian Republic. A democracy that was envisaged as a union of states is slowly and steadily being crippled into an undemocratic union over states. We are seeing its manifestations around the country, especially in opposition ruled states.
ஒரு பக்கம் கருப்பு சின்னம், கருப்பு அறிக்கை, இன்னொரு பக்கம் சிவப்பு போராட்டம். எந்த பக்கம் பார்த்தாலும் பாஜகவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரில இருக்கு.
கேரள அமைச்சரவை மத்திய பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தின இந்த போராட்டத்துக்கு தன்னோட ஆதரவை ஏற்கனவே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருந்தார்ல. இன்னைக்கு நடந்த போராட்டத்துல தமிழக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan கலந்துகிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணியை சேர்ந்த பல கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு கலந்துகிட்டு இருக்காங்க.
When we ask for relief from historic floods, they don't allocate one rupee and show no compassion at all. In fact, if you look at the way they fund the schemes, as the Honorable Chief Minister pointed out, when they start, they start at 80-20 union to state.
In 2 years, it's 20-80, 20% their money, 80% our money. Yet we are told we have to brand them as union schemes, we have to use the Prime Minister's name, we have to use the Prime Minister's image, otherwise we will not even get that 20% of the funding.
இப்படியெல்லாம் போராட்டம் நடத்தலைன்னா மத்திய பாஜக அரசாங்கம் அல்வா கொடுக்கறத நிறுத்தவே நிறுத்தாது.
ஆட, அதுக்கு தான்ப்பா மத்திய அரசோட நிதி பகிர்வு மக்களுக்கு எடுத்து சொல்ற மாதிரி திமுக சார்பில் இன்னைக்கு அல்வா கொடுத்து நூதன முறையில போராட்டம் நடத்தியிருக்காங்க.
அல்வா கொடுத்து போராட்டம், கருப்பு அறிக்கை வெளியிட்டு போராட்டம், கருப்பு சட்டை அணிந்து போராட்டம், சிவப்பு போராட்டம், அடேங்கப்பா எவ்வளவு போராட்டங்கள்! நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுற பாஜக அரசாங்கத்துக்கு நடு மண்டையில நங்கு நங்கு நங்குன்னு கொட்டுற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமும் பாஜக நாட்டுல தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப கஷ்டம். பாவம், இது தெரியாம ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கு பாஜக.
சரிங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நீங்க டிரைவருக்கு போனை போட்டு கிஃப்ட் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
தம்பி, எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்கிற ஒரு பேரண்டோட குழந்தைக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. அவங்கள காணோம். அது மட்டும் இல்லாம நாங்க குழந்தைகிட்ட தான் கிஃப்டை கொடுப்போம்.
சொன்னா புரிஞ்சுக்கங்க சார், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வராதவங்களை கூட்டிட்டு வர்றதுக்காக பேரண்ட்ஸ் அவங்க வீட்டுக்கே போயிருக்காங்க. கிஃப்ட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
தம்பி, அதான் தெளிவா சொல்றார்ல, நாங்க குழந்தை கிட்ட தான் கிஃப்ட் கொடுப்போம். உனக்கு சொன்னா புரியாதா?
மேடம், உங்களுக்கு தான் நான் சொன்னா புரிய மாட்டேங்குது. அந்த குழந்தையே நான் தான்.
என்னது, நீ குழந்தையா?
<laughs> ஆமாங்க, என் பேரு குழந்தைவேலு. எல்லாரும் ஷார்ட்டா குழந்தைன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, அதாகப்பட்டது மகாஜனங்களே.